இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா வெஜ் பிரியாணி தான். எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். அடுப்பை பற்ற வச்சு குக்கர் வச்சுக்கலாம். குக்கர் சூடானதும் நெய் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நெய் ஹீட் ஆனதும் ஆயில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஹீட் ஆகட்டும். அப்புறம் பட்டை வகைகள் எல்லாம் சேர்த்துக்கலாம். அது போட்டு பொரிஞ்சதும் வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் வந்து மூணு வெங்காயம் சேர்த்துருக்கேன், நீள நீளமாக கட் பண்ணி. அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். கொஞ்ச நேரம் வதக்கி விட்டுடலாம். அதைய கொஞ்சம் கலர் மாறுற வரையும் வதக்கிக்கலாம். வதங்கிடுச்சு. மூணு டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதுவும் நல்லா பச்சை வாசனை போகிற வரையும் வதக்கி விட்டுடலாம். நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா தக்காளி வந்து குலைவாக வதங்கிறதுக்காக உப்பு சேர்த்துக்கலாம். கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா நாலு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிடலாம். அப்புறம் கை ஒரு கைப்பிடி அளவு புதினா கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். ரெண்டும் சேர்த்துட்டு அதையும் நல்லா எண்ணெயில் வதக்கிடலாம். நல்லா இந்த அளவுக்கு வதக்கிட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள் இருக்கு இல்லைங்களா, அது சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அப்புறம் மல்லித்தூள் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அப்புறம் பிரியாணி மசாலா வந்து நான் வீட்டிலையே அரைச்சது இருக்குது, அதை சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அதுவும் கொஞ்சம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம காய் எல்லாம் சேர்த்துக்கலாம். கேரட்டு, பீன்ஸு, பட்டாணி, சோயாபீன்ஸு, காலிஃப்ளவர் நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா அந்த மசாலாவோட மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தேவைன்னா உருளைக்கிழங்கு கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சேர்த்தலை. இதை மட்டும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மசாலாலாம் மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம ரைஸ் சேர்த்துக்கலாம். நான் வந்து வீட்டரிசி தான் இன்றைக்கி சேர்த்திருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ வந்து நம்ம உப்புலாம் செக் பண்ணிக்கலாம். உப்பு சேர்த்திக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. தண்ணி வந்து எப்பவும் நம்ம சாப்பாட்டு அரிசிக்கு எவ்வளோ தண்ணி வைப்போமோ அதே மாதிரி தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு செக் பண்ணிக்கோங்க. இப்போ உப்பு பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்காங்க. சேர்த்துட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் குக்கரை க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு எப்பவும் போல் நம்ம அவங்கவுங்க ரைஸுக்கு தகுந்த மாதிரி விசில் விட்டுக்கலாம். நான் விசில் விட்டு ஸ்டீமெல்லாம் போனதுக்கப்புறம் எடுத்துட்டு இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக மணமாக இருக்குங்க. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பாருங்களேன் எவ்வளோ இதாக வந்திருக்கு. அ அரிசி ஒன்று ஒன்றும் ஒட்டவே இல்லை, செம்மையாக வந்திருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய ரெசிபி வந்து நான் போடுறேன் உங்களுக்காக. Thank you.